1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 6-7 வசனங்களை வாசிக்கிறேன். கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்காலத்தி அவளை துக்கப்படுத்தும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வான். இவள் அவளை மனமடிவாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருப்பாள். ஹல்லேலூயா. 10வது வசனத்தை வாசிக்கிறேன். அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. ஹல்லேலூயா. இங்க பார்க்கும்போது அன்னாளுடைய சரித்திரம் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். ஆமென். அந்த 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது எல்கானா என்ற ஒரு மனுஷன் என்றார். எல்கானாவுக்கு 2 மனைவிகள், அன்னாள், மற்றவள் பெயர் பெனின்னாள். அன்னாளுக்கோ பிள்ளைகள் இல்லை, பெண்ணினாளுக்கோ பிள்ளைகள் இருந்தார்கள். வருஷந்தோறும் எல்கானா வருஷந்தோறும் ஆலயத்துக்கு போய் பலிகளை செலுத்த போகும்போது பெண்ணினாலோ வார்த்தையினாலே அன்னாலே துக்கப்படுத்துவாளாம். வார்த்தையினால அன்னாளுடைய இருதயத்தை காயப்படுத்துவாளாம். அப்பொழுது அன்னாளோ சாப்பிடாமல் அழுது கொண்டே இருப்பார்களாம். ஹல்லேலூயா. அழுது கொண்டே இருப்பாளாம். அவள் இருதயத்தை உடைத்து விடுவாளாம். ஆனா பாருங்க, அன்னாள் ஒரு வழக்கத்துக்கு மாறாக 10வது வசனத்துல அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். வருஷந்தோறும் அவங்க ஆலயத்துக்கு போகும்போது பெண்ணினால் என்ன செய்வாங்க? வார்த்தையினால் காயப்படுத்தும் போது அன்னாள் வீட்டில் அழுது கொண்டிருந்தாங்க, வீட்டில் அழுது கொண்டிருந்தாங்க, சாப்பிடாம அழுது கொண்டிருந்தாங்க. ஆனால் வழக்கத்திற்கு மாறாக ஒரு நாள் அன்னாள் பார்க்கும்போது மனம் கசந்து அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. ஆமென். நீங்க வடிக்கிற கண்ணீர் யார்கிட்ட அந்த கண்ணீரை சிந்துறோன்றதுதான் ரொம்ப முக்கியம். சில பேர் பாருங்க, பிரச்சனை வரும்போது மனுஷங்க கிட்ட போய் அழுதுகிட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் துக்கத்தை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க எனக்கு தீர்வு கொடுப்பாங்களா, அவங்க எனக்கு தீர்வு சொல்லுவாங்களா, சுய பரிதாபத்தை சில பேர் தேடி கொண்டிருப்பாங்க. அப்படியல்ல, அன்னாளுடைய வாழ்க்கையில் என்ன ஒரு குறைவு, பிள்ளை இல்லாத ஒரு குறைவு, ஒரு நிந்தையின் பாதையில போய் கொண்டிருக்கும் போது பெண்ணினால் ஒரு பக்கம் அன்னாளை துக்கப்படுத்தி கொண்டே இருக்கும் பொழுது வழக்கத்துக்கு மாறாக அன்னாள் கர்த்தருடைய சமூகத்துல போய் கர்த்தரை நோக்கி அன்னாள் என்ன ஜெபம் பண்றாங்க? ஆண்டவரே, கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணினதுனாலே, கர்த்தருடைய சமூகத்துல தன் இருதயத்தை ஊற்றினதுனாலே அன்னாளுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? அதே 1ஆம் அதிகாரத்துல 20வது வசனத்தை வாசிக்கும் போது சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாளாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க பாருங்க, ஆண்டவரை நோக்கி ஜெபித்ததினாலே, கர்த்தருடைய சமூகத்திலே தன் இருதயத்தை ஊற்றினாலே பாருங்க, அன்னாளுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டா. சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதி ஆகி. சொல்லுங்க, சில நாள், சில நாள். ஆண்டவர் பிரசன்னத்துல நீங்க சிந்துகிற கண்ணீர்களுக்கு நிச்சயமாய் பதில் உண்டு. சில நாட்களுக்குள்ளே அன்னாளை கர்த்தர் கடாட்சித்தார். ஒருவேளை அன்னாளை போல நீங்க உங்க வாழ்க்கையில நிந்தையின் பாதையில போய் கொண்டிருக்கலாம். ஒருவேளை குறைவுகள் இருக்கலாம், ஆசீர்வாதத்தின் தடை இருக்கலாம், ஒருவேளை முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம், நிந்தையின் பாதையில போய் கொண்டிருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பிரியமானவர்களே வார்த்தையினால் உங்க இருதயத்தை உடைத்துக் கொண்டிருக்கலாம். கவலைப்படாதீங்க. ஆண்டவர் சமூகத்துக்கு போய் ஆண்டவர் சமூகத்துல கண்ணீரோடு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாய் உங்க சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவார். இன்றைக்கு ஒருவேளை மருத்துவர்கள் சொல்லியிருக்கலாம், பிள்ளை பெறுவதற்கு சாத்தியமே இல்லை, வாய்ப்பே இல்லை, இப்படியெல்லாம் சொல்லி கைவிட்டிருக்கலாம். நீங்களும் நிந்தைக்குள்ளே போய் கொண்டிருக்கலாம். இனி முடியாதே என்று சொல்லிட்டாங்களே, இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கலாம். கவலைப்படாதீங்க. தேவனால் எல்லாம் கூடும். அவர் தடைகளை நீக்கி போடுகிறவர், இல்லாதவைகளை இருக்கிறவை போல அழைக்கிறவர், காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. மனுஷனால் கூடாத காரியம் தேவனால் கூடும். எத்தனை பேர் ஆமென் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. உங்கள் ஜெபம் ஒரு நாளும் வீணாய் போகாது.